திருமணம் செய்து கொள்வதாக கூறி பெண்ணை கர்ப்பமாக்கிய நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்தினர் விழுப்புரம் மாவட்ட எஸ்பியிடம் புகார் அளித்தனர். அமாவாசை பாலை கிராமத்தைச் சேர்ந்த கண்ணம்மாவை ஆசை வார்த்தை கூறி திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த Annamalai என்பவர் கர்ப்பமாக்கியுள்ளார். தற்போது வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள இருப்பதாக கூறும் Annamalai மீது நடவடிக்கை எடுக்க பெண்ணின் குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் எங்கேயோ வெளியில் போயிடுறோம். வெளியில் போய் இருக்கும்போது என் பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துருக்கிறான். தப்பாக நடந்ததுக்காக இது என்ன இது போல் தப்பாக நீ நடந்துட்ட, எனக்கு நீ பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு என் பொண்ணு கேட்டுருக்கிறான். பொண்ணு கேட்டதுக்கு நான் அந்த பிள்ளைக்கு நான் தாப்பனே இல்லை, எனக்கு அது தெரியாது,
2-3 மாதம் வீட்டில் இருந்தான்.
நான் வேறு பொண்ணு நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.